சரியா? ஆ, உள்ள தள்ளி வா. அப்பதான் தெரியும். முதல்ல சீட்டை நிமிர்த்தி வச்சுக்கோ, அப்பதான் தெரியும். ஆ, ஓகே.
ஹாய் ஹாய், வாங்க பேசலாம்.
ஹாய்.
நான்லாம் இருக்கணும் பார்த்தா தெரியல. தலை சீட்டு வாங்க. வெயிட் அண்ட் சி. நான் தலை சீட்டு வாங்க.
லாங் டிரைவ் போகணும், போனால் நல்லா இருக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க பேசலாம்.
இப்ப எப்படி வந்துட்டோம்ல, வாங்க பேசலாம். அன்பு நேயர்களே வாங்க பேசலாம். ஏதோ விடுங்கப்பா, ஏதோ சொல்றேன்னு சொல்லி சொன்னீங்க. உன் கேள்விக்கு என்ன பதில் சொன்னீங்க?
ஹாய்.
ஹாய்.
ஆமால்ல,
ஆ, என் கேள்விக்கு ஏதோ ஒரு கேள்வி கேட்பீங்க. ரெண்டு அப்பா ஒரு பையன்,
நாங்கள் நான் யோசிச்சேன்.
ஆ, மூணு ஆரஞ்சு பழம்.
மூணு ஆயிரத்தி பழத்தை சாப்பிட்டாங்க. ஆனால் ஆளுக்கு
ரெண்டு அப்பா ரெண்டு பையன்.
ரெண்டு அப்பா ரெண்டு பையன் சேர்ந்து மூணு ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டாங்க.
ஆனா ஆரஞ்சு பழத்தை பிக்கப்படாது.
ஆளுக்கு ஒன்று தான் சாப்பிட்டாங்க. ஆ, ரெண்டு அப்பா ரெண்டு பையன் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஆரஞ்சு பழத்தை முழுசா சாப்பிட்டாங்க. மூணு ஆரஞ்சு பழத்தை ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்டாங்க. இது எப்படி?
ஆமா.
சும்மா சொல்லலாம்.
சத்தமா உன்கிட்ட கேளு, நீ கேட்டாதான் உங்களுக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம்.
இப்ப கேள்வி கலைங்க. கேள்வி கேள்வி
எல்லாம் காலையில எந்திரிச்சாச்சா? அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி லீவா? என்ஜாய் பண்றீங்களா? இன்னைக்கு பிள்ளையாருக்கு ஹாப்பி பர்த்டே. ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஏன்ட்ட கேள்வி கேட்கியே, அவங்க அவன்கிட்ட அந்த கேள்வி கேட்பியா?
இல்ல இல்ல, என்ன மக்கள் வாட்டும் வந்தோடனே நம்ம அந்த கேள்வியை கேட்போம்.
வாட்டம் கேட்போம். நம்ம கேட்கும் போது அவன் வருவாங்க.
நான் இதை கேட்பேன். அந்த நீ உன்கிட்ட கேட்கறத நீ அவங்க வரும்போது நான் உன்கிட்ட கேட்பேன்.
ஆ.
கேட்கும்போது நீ பதில் சொல்லணும்.
ம். டைட்டில் இப்படி போடலாமே, என் கேள்விக்கு என்ன பதில்?
நான் முதல்ல டைட்டில் அடிக்கும்போதே சொல்லியிருக்கலாம்ல.
இப்பதான் ஞாபகம்.
அது மாதிரி மாற்ற முடியாது. மாற்றினா மறுபடியும்
இன்னும் ஆள் வரல, உள்ள போயிட்டு வெளியே வந்தேன். வெளியே போயிட்டு வந்தேன்.
ஆ வரலாம் வரலாம், இருக்கட்டும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க பேசலாம்.
இவன் வேதாளம் மாதிரி ஏதோ ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேள்வின்னு நீங்களே கேளுங்களேன். அந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. கேள்வி கேளுங்கடா.
கேள்வியா?
ம்.
ஹலோ, இதுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. ஐயோ ஓடிட்டாங்க.
ஏன் ஓடிட்டாங்களா?
ம்
வருவானே.
வரட்டும், கேள்வி கேட்டா அவங்க பதில் சொல்லுவாங்க. இது வந்தாதான் நம்மகிட்ட யாராவது கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டாதான் நம்ம அவங்ககிட்ட கேள்வி கேட்க முடியும். ஹாய் சொல்லி ஏதாவது பேசலாம்.
ஹாய் ஹாய் வணக்கம், welcome. வாங்க பேசலாம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, எல்லாத்துக்கும் லீவு தான். ஃப்ரீயா இருப்பீங்க. வாங்க, ஃப்ரீயா இருக்கிறவங்கலாம் பேச வாங்க. வந்தா மதா லட்சுமி.
ஹாய் கா, ஹாய் அண்ணா, ஹாய்.
ஆ ஹாய்.
ரொம்ப நாளாச்சு நீங்க வந்து. காசிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? கா thank you thank you for like. காசிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஹாய். டூ டேஸ் அகோ, ரெண்டு நாளைக்கு முன்னாடி. Okay super.
Super.
நல்லா தரிசனம் பண்ணீங்களா? Super super super. எத்தனை நாள் ட்ரிப் போனீங்க காசிக்கு? Super vibe. Thank you thank you. நீங்க எத்தனை நாள் ட்ரிப்பு போனீங்க காசிக்கு? ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. One week super.
தான் ஒன் மாசமா.
ஒரு வா ஒரு வாரம்.
ஓவா ஆ
போன டைம் போகும்போது நம்மள்ட்ட சொன்னாங்க காசிக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ பேசிட்டே போனாங்களா?
ஓகே சூப்பர், நல்ல விஷயம் நல்ல விஷயம் நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க.
ஆ ஞாபகம் இருக்கு.
சூப்பர். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. நீங்கள் யார் என்று நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். சூப்பரா இருக்கு இந்த ஆலயம். இன்னைக்கு காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். நல்லா இருக்குது, ஸ்பெஷலா இருக்கும்னு நினைக்கிறோம்.
இங்கெல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு கோயிலே நல்லா சாமி கும்பிட்டுட்டு இங்க காலையிலே சாப்பிட்டாச்சு. கோயில்லயே சாப்பிட்டாச்சு. உங்க ஊர்லலாம் எப்படி?
ஆமா.
விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் அன்னதானம்லாம் பண்ணுவாங்களா?
ஒரு சாங் போடுங்க அண்ணா. நோ, காப்பிரைட் ஆயிடும்.
<laughs>
சாங் போட்டா காப்பிரைட் ஆயிடும்.
உனக்காக ஒரு இது கைக்கு கேள்வி வேணா கேட்கும்.
அவர் கேள்வி கேட்க அதுக்கு வேணா பதில் சொல்லுங்க.
ஆ.
அதாவது ரெண்டு அப்பா ரெண்டு பையன் சேர்ந்து மூணு ஆரஞ்சு பழத்தை ஆளுக்கு ஒன்னொன்னா சாப்பிட்டாங்க. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க.
பழத்த பிக்கப்படாதாம்.
ஆ.
ஜூஸும் போடக்கூடாதாம். ஆ ஆளுக்கு ஒரு பழம் தான் சாப்பிடணுமாம். இது எப்படி பண்டு வச்சாங்கன்னு எனக்கும் தெரியல. நானும் காலையில இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன். பதில் கிடைக்கல. அதான் அங்க கேளு அப்படின்னு சொல்லி சொன்னேன். உன்கிட்ட கேட்டா பதில் கிடைக்கும் நான் நம்புறேன்.
நீங்க சொல்லுங்க. ரெண்டு அப்பா ரெண்டு பையன் சேர்ந்து மூணு ஆரஞ்சு பழத்தை ஆளுக்கு ஒவ்வொன்றாக சாப்பிட்டார்கள். அது எப்படி? தெரிஞ்சா பதில் சொல்லுங்க.
இந்த மாதிரிலாம் கேள்வி இவனை யார் கேட்க சொல்றா? ஆ? பதில் எவ்வளவுதான் யோசிக்க வேண்டியதா இருக்கு தெரியுமா?
ஹா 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 ஹா.
நானும் காலைல ஆறு மணில இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் பதில் கிடைக்கல. விநாயகர் சதுர்த்தி என்னமோ சாமி கும்பிட்டோன்னு இந்த கேள்விதான் கேட்டான் என்கிட்ட.
ஆமா.
ஆ விநாயகருக்கு பழம் வச்சானே சாமி கும்பிட்டானே, அந்த பழத்தை பார்த்தோன்னே அவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஆரஞ்சு பழத்தை பார்த்தோன்னே என்ன கேள்வி கேட்டான்.
கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க அண்ணா. டிப்ஸா? ஐயோ, இத டிப்ஸ் கொடுத்தா ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க. டிப்ஸ் கொடுத்தா ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்ப ஈஸியான ஆன்சர் தான். ஆஹ் நம்ம ஐக்யூ கொஸ்டின், நம்ம ஐக்யூ லெவல் பாக்குறதுக்கான கொஸ்டின் இது. ரெண்டு அப்பா ரெண்டு பையன் சேர்ந்து மூன்று ஆரஞ்சு பழங்களை ஒவ்வொன்றாக சாப்பிட்டார்கள். <laughs> சமாளிக்காதீங்க.
<laughs>
<laughs>
மகாலட்சுமியே ஹாய். சொல்லுங்க பாப்போம்.
நல்லா காத்தடிக்குது.
எனக்கு
மரத்து நிழல்ல நல்லா காத்தடிக்குது.
என- எனக்கே காலையில இருந்து ஒரு க்ளூ கேட்டேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கான். எனக்கே மண்டை காயுது யோசிச்சு யோசிச்சு. ஆனாலும் நான் பதிலை கண்டுபிடிப்பேன். நம்ம எல்லாம் யாரு ஃபர்ஸ்ட் இந்த பதிலை கண்டுபிடிக்கான்னு பார்ப்போம். நானும் யோசிக்கேன். அதான் ஜூஸ் போடலாமான்னு, அதுவும் மா- கூடாதுன்னா. ஜூஸ் போட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தா சரியா போகுன்னு. நோ நோ நோ, பழத்தை பிக்காம முழுசா தான் சாப்பிடணும்னா. எப்படியும் பிச்சு தான் சாப்பிட போறாங்க.
தெரியல அண்ணா.
<laughs>
என்ன நீங்க நீங்களே இப்படி சொல்லலாமா? யோசிங்க கொஞ்ச நேரம், எல்லாருமே யோசிப்போம். யோசிக்கட்டும். அடுத்து வரவங்களும் யோசிக்கட்டும். சிம்பிளான நிறைய கொஸ்டினுக்கு, நம்ம வாழ்க்கையில உள்ள நிறைய கொஸ்டினுக்கு சிம்பிளா தான் பதிலா இருக்கும்.
ஆனா சிம்பிளான பதில் தான். ஆனா என்னன்னு தான் யோசிப்போம். நானும் யோசிக்க, நீங்களும் யோசிங்க. யாருக்கு பதில் தெரியுதோ முதல்ல சொல்லுவோம். ஆ
ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம்.
என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டான். கரெக்டா பதில் சொல்லுங்க. நானும் யோசிக்கேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். ஒரு ஹாய் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹலோ சொல்லுங்க.
ம். எல்லோருக்கும் விநாயகர் விநாயகர் சதுர்த்தியின் விநாயகரின் வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
அடுத்தது இன்னைக்கு பிள்ளையாருக்கு பிறந்த நாள். எல்லாரும் பிள்ளையாருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க பார்க்கலாம்.
வாழ்த்து சொல்லுங்க பிள்ளையாருக்கு, ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. Wish you happy birthday Vinayagar.
பிள்ளையாருக்கெல்லாம் cake வெட்டி கொண்டாடுங்க.
பிள்ளையாருக்கு கேக் வெட்டக்கூடாது, லட்டு வச்சு வெட்டணும், பூந்தி வச்சு வெட்டணும் பிள்ளையாருக்கு.
இல்ல கொலக்கட்டை வச்சு வெட்டுங்க.
குளத்தட்டை வச்சு வெட்டி மோ வச்சு வெட்டி சாமி கும்பிடணும் இன்னைக்கு.
வாங்க.
யாருக்கெல்லாம் பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும்?
பிள்ளையார் பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஏதோ போட்டுருக்காரு.
ஆ கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நீங்க லைவ் போடும்போது நான் சொல்றேன்.
<laughs> என்னது, அப்ப பதில் தெரியலையா?
நீங்க லைவ் போ போடும் <laughs> அவ்வளோ டைம் எடுக்குமா உங்களுக்கு?
இந்த லைவ முடிக்கிறதுக்குள்ள அவன் பதில் சொல்லி ஆகணும்.
லைவ் முடிக்கிறதுக்குள்ள நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தோம்.
ஏன்னா
என்ன நீங்க யோசிங்க, யோசிங்க, யோசிச்சு பார்த்தா ஒண்ணும் கிடைக்காது என்ன இருக்கு. இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி, எல்லாரும் விநாயகருக்கு வாழ்த்து சொல்லுங்க.
ஹாய் பிளேப்பா.
ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க.
வணக்
இன்னைக்கு உங்களுக்காக நாங்க வெளியில அவுட்டர்ல வந்து மரத்துல நின்று உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம்.
வணக்கம். வாங்க.
போன் அடிக்குது. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் என்ன உங்க வீட்டுல? ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும் என்ற நல்ல சிந்தனையோடு வாருங்கள், பேசலாம். ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நல்லா காத்தடிக்குது மரத்தடியில, ஹைவேல.
ஆ ஹலோ. நீ நீ லீவு நாளைக்கு தான் உண்டு. ஆ சரி.
ஐயோ, பாட்டு போட்டுதாங்களே.
அங்க தான் ஓடுது. இங்க வராது.
பாட்டு பேக்ரவுண்ட்ல வர வாங்கலன்னா ஓகே.
அதுல ரெக்கார்ட் ஆவாது.
அது யாருக்கும் பாட்டு கேட்கல இல்ல.
என்ன தலை? தலை முளைச்சு விட்டுருமா?
ஹாய், நோ நோ நோ, அழைச்சு விடக்கூடாது.
வாங்க பேசலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு ஹாய் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய்.
ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம்.
வணக்கம். எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
டிவிகே மாநாடு போனீங்களா அண்ணா? நாங்க போகல, ஆனா லைவ்ல இங்க பார்த்தோம். அங்க போகல, ஆனா லைவ்ல இங்க பார்த்தோம். போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. நல்ல கூட்டமே, சரியான கூட்டம்.
சரியான கூட்டம்.
ரெண்டு கிலோமீட்டருக்கு வண்டியவே கிட்ட கொண்டு போக முடியல. ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நிப்பாட்டிட்டு தான் நடந்து போனாங்களாம். ரெண்டு கிலோமீட்டர் நடந்து நடந்து போய் தான் அந்த மாநாடு அந்த ஸ்பேஸ்க்கே போயிருக்காங்க எல்லாருமே. போனவங்கள் சொன்னார்கள்.
என் கேள்விக்கு என்ன பதில் கேள்வியில இப்போ நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அந்த கேள்விக்கு ச- சரியான பதில் தெரிஞ்சவங்க கண்டிப்பா சொல்லலாம். இப்போ கேள்வி கேட்பாப்ல.
<laughs>
ஆமா, அந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
அந்த மக்கள் மக்கள் வந்தாதான் யாராவது அடுத்த கேள்விகள் கேட்கும் போதுதான் நம்ம அடுத்த கேள்வி கேட்க முடியும்.
ஆ
ஹாய் சொல்லுவாங்கல்ல, அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த கேள்வி கேட்கலாம்.
ஆ வாங்க.
ஹாய், என்ன சும்மா சொல்லிட்டு இருந்தா ஆ, ஏதாவது பேசிட்டே இருக்கணும்.
ஏதாவது பேசிட்டு இருக்கணும்ல. ஆமா.
அது
ஐ ஸ்க்ரீன்ல ஓடிட்டு இருக்கு இங்க.
ஸ்க்ரீன்ல ஆள் வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும்ல. அப்போ நம்ம கேள்வி கேட்டோம்னா நல்லா.
ம். Okay, okay. நம்ம சப்ஜெக்ட் பேசிட்டே தானே இருக்கணும். அதுக்காக தான்.
ஆமா, அது கண்டிப்பா உண்மைதான். எங்க கேள்விக்கு என்ன பதிலுங்க கே சப்ஜெக்ட் இங்க போய்கிட்டு இருக்குது.
அப்பதான்
எங்களுடைய கேள்விக்கு என்ன பதில்? யாருக்காவது தெரிஞ்சா பதில் சொல்லுங்க. ஏன்னா லைவ் ஓடிடுச்சுன்னா அது மறுபடியும் அந்த இதாகுமா தெரியல. இன்னைக்கு கேள்வி, இரண்டு அப்பா இரண்டு மகன் சேர்ந்து மூன்று ஆரஞ்சு பழங்களை ஆளுக்கு ஒவ்வொன்றாக சாப்பிட்டார்கள். அதுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க. தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலன்னா ஒரு ஹாய் சொல்லுங்க. ஒரு ஸ்மைல் பண்ணுங்க. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம்.
வா
வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எப்போதுமே எங்களுக்கு தேவை. ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய், நல்லா காத்தடிக்குது. மரத்தடியில நிப்பாட்டி இருக்கோம். ஹைவேல மரத்தடியில நாங்க நிப்பாட்டி இருக்கோம். லொகேஷன் நல்லா இருக்குன்னு நாங்க நம்புறோம். வாங்க பேசலாம்.
Welcome back, welcome back.
யாருமே எந்திரிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர்.
இல்லையே, விநாயகர் சதுர்த்தி காலைல எந்திச்சு எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருப்பான்ல. வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. பாதி பேர் சும்மா செல்ல நோண்டிட்டு இருப்பாங்க. எல்லாரும் காலைல வேலை பார்க்க மாட்டாங்க. வீட்டுக்கு செல்ல பிள்ளையெல்லாம் உட்காந்து செல்லெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க வீட்டுக்கு செல்ல பிள்ளையா செல்ல பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப எனக்கு கூட பேச வாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம்.
வாங்க பேசலாம். யாராவது வந்துருக்காங்க.
ஹாய், நம்ம காதான்.
ஆ.
ஹாய் ஹலோ வணக்கம்.
வாங்க பேசலாம்.
வாங்க பேசலாம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும் என்ற நல்ல எண்ணத்தோடு வாருங்கள் பேசலாம்.
Welcome back.
நல்லதே நடக்கும். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய் வாங்க. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ் நல்வாழ்த்துக்கள். ஒரு ஹாய் சொல்லுங்க.
ம்.
இன்னைக்கு காலையில விநாயகர் சதுர்த்தியை லைவ்ல பண்ணோம். விநாயகர் சதுர்த்தி விநாயகர் கோயில்ல லைவா ஹோமம் வளர்க்குறது வீடியோலாம் பண்ணோம். நீங்க பார்த்துருப்பீங்க நம்புறோம். பார்க்காதவங்க கண்டிப்பா இன்னைக்கு மார்னிங் லைவா போய் பாருங்க. இன்னைக்கு எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில எப்படி போச்சு? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி லைஃப் ஹாப்பியா ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ஹாப்பியா ஸ்டார்ட் பண்ணுங்க இன்னைக்கு மார்னிங்கு.
ஹாய்.
இன்னைக்கு லீவு நாள்.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்றீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க.
ம்.
வேலையெல்லாம் முடிஞ்சதா? சாமியெல்லாம் கும்பிட்டாச்சா? அந்த காலையில வீட்டுல எல்லாருமே ஈவினிங் தான் சாமி கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். காலையில வந்து ம் கடையில தான் காலையில சாமி கும்பிடுவாங்க.
காலையில சாமி கும்பிடுவாங்க.
கடையில கோயில்ல காலையில சாமி கும்பிடுவாங்க. வீட்டுல வந்து எல்லாருமே நைட்டு தான் சாமி கும்பிடுவாங்க.
அதாவது சரஸ்வதி பூஜைக்கு தான் சாயங்காலம் சாமி கும்பிடுவாங்க.
ஆ அதான்
விநாயகர் சதுர்த்தி காலைல தான் சாமி கும்பிடுவாங்க.
வீட பொறுத்த வரைக்கும் சாயங்காலம் ஆறு மணிக்கு தான்.
அப்படியா? அப்பனா எல்லாம் காலைல எழுந்துச்சு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க நம்மகிட்ட பேசாம? ஆ? காலையில பேச வரலாம்ல?
வாங்க வாங்க பேசுறதுக்கு வாங்க. எல்லாரும் நல்லா தூங்குனது போதும்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
வாங்க பாஸ், தூங்குனது போதும்.
பாஸ் விடிஞ்சிருச்சு பாஸ்.
எழுந்துருங்க.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. முருகா உனக்கு பாட்டு பாட தெரியுமா? முருகா உனக்கு பாட தெரியுமா?
இப்ப எங்கேயாவது போகணும். பாட தெரிஞ்ச வந்தவங்களும் ஓடிடுவாங்களே.
ஏதாவது ஒரு பாட்டு பாடு, ஹாப்பியா வருவாங்க. நீ பாடு, நான் டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் என்ஜாய் பண்றதுக்கு நல்லா இருக்கும். காலையில லீவு நல்லா நீ ஏதாவது பாட்டு பாடு, நான் ஒரு டான்ஸ்.
மொக்க போட்டுறக்கூடாது. நான் பாடினா நமக்கு நம்ம பாடினா மொக்க மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா நேர்களே? நான் தான் பாடுனா மொத்த மாதிரி இருக்குமா? நல்லா இருக்குமா? உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம்.
வணக்கம், வாங்க பேசலாம்.
ஓ ஏழுக்கு போகலாம். ஏழுக்கு போகலாம். ஆ ஹாய் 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 ஹாய். வாங்க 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 வாங்க. காலையில நல்லா வெயில் அடிக்குது. ஆனா உள்ள சூப்பரா வெயில் அடிக்கும். ஹாய் ஹலோ வணக்கம்.
Welcome.
என்ன சா- கோயில்ல சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் பசிக்க ஆரம்பிக்குது.
வாங்க.
என்ன காரணம் தெரியலையே.
தெரியலையே, பசிக்கல.
உனக்கு பசிக்குதா? எனக்கு ஏன் பசிக்குது?
தெரியலையே. சாப்பிட்டா பசி சரியா போகும். சாப்பிட்டு உனக்கு ஏன் பசி? ஆ
ரொம்ப நாள் கழிச்சு அந்த இனிப்பை சாப்பிட்டதுனால பசிக்குது.
ஆ, நான் இனிப்பு சாப்பிடவே இல்லை.
ஏன்னா எனக்கு அந்த பொ- சாப்பாடுக்குள்ள இனிப்பு வச்சு சாப்பிடணும்னா ரொம்ப பிடிக்கும். நான் அப்படி சாப்பிடுவேன்.
ஆ, சரி நான் பார்த்தேன். ஒரு இனிக்கு இப்படி கேசரி இப்படி ஒரு இனிப்பு லேசா தொட்டு அப்படி சாப்பிட்டுட்டு அப்படியே
அதுக்கு முதல்ல வைக்க வேண்டாம்னு இருக்கலாமே. நம்ம அப்படி சொல்லுவோம்.
இல்ல வச்சது வைக்க வேண்டாம்னு சொல்லி யாரும் வைக்கும்போது வைக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லக்கூடாதுல்ல.
சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவோம்.
சாஸ்திரம் கோயில்ல வச்சு வேண்டாம்னு சொல்லலாம்.
வேஸ்டா
ஒரு ஈ எறும்புனாலும் சாப்பிடும். ஒரு ஆடு மாடுனாலும் அந்த கேசரி சாப்பிடும். எப்படி எந்த ஒரு உணவுமே வேஸ்ட் ஆகாது. எல்லாமே ஏதாவது உயிரினத்துக்கு போய் தான் இருக்கும். ஏதாவது ஒரு ஜீவராசி சாப்பிடதான் செய்யும். அன்பு நேயர்களே வாங்கள் வாங்க. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் விநாயகர் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்து. ஏய் எல்லாம் அமைதியா இருக்கானே, தூக்கு முருகா. எல்லாம் ஏன் அமைதியா இருக்கானே?
வாட்டு வாட்டு
வர சொல்ல அவங்கள பேசுவோம்.
அப்ப அப்படியே நம்ம ஸ்டிக்கு வழியா போய் காமராஜர் காலேஜ் வழியா கட்டாய கோயிலுக்கு போவோமா?
போமா
அப்படி டிராவல்ல இருந்து எல்லாருக்குமே என்ன பிடிக்கும் அல்லவா?
டிராவல்ல பார்த்து வண்டி ஓட்டுங்கம்மாங்க.
நம்ம எப்படி எங்க வீடியோ ஓடும் போது நம்ம கிட்ட போக போவோம். ரைட்டுக்கு போய் லெஃப்ட்ல திரும்பணுமா? போய்
சரி போகலாம். அந்த சைடு ஏதாவது லொக்கேஷன் வந்தா இது பண்ணிக்கலாம்.
லொக்கேஷன் இருந்தா போய்க்கலாமா?
ஆ போலாம். ரைட். திருச்சி கும்பகோணம் நாகூர் நாகூர் நாகப்பட்டினம் வண்டி கிளம்பியாச்சு. ஏ வரணும் வரலாம்.
பெல்ட் எடுக்கணும்,
சொல்லுவா.
பெல்ட் எடுக்கணும்.
நாலு நாள் எடுத்தா தான் அஞ்சாறு நாள் பெல்ட் டைட் ஆகும். அதுதான்
எப்படி
அதுதான்
என்ன செய்யணும்?
நாலு நாள் எடுத்தா தான் அஞ்சாறு நாள் பெல்ட் டைட் ஆகுது. நம்ம சீட்டு பெல்ட் மாட்டியாச்சு. வண்டி ஸ்டார்ட் ஆக போகுது. வாங்க அப்படியே பேசிட்டே போகலாம். டீ சாப்பிடலாம் பார்த்தா இந்த பக்கத்துல.
ஹலோ, அதை பிடிச்சிக்கணும் சொல்ல, அது ரொம்ப முக்கியம். நல்லா இதுன்னா டக்குன்னு பிடிச்சிக்கணும், ஓகேவா?
அது நான் பிடிச்சிக்குவோம். ஆ ஓகே.
ஸ்டார்ட் பண்ணாம வண்டி எடுக்க போறது என்ன, வண்டி போக மாட்டேதுன்னு பார்த்தா ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
<laughs> கவனமாக தான் கவனமாக தான் முன்னாடி முன்னாடி சைடு
அதை பிடிச்சிக்கணும்.
நான் பார்த்துட்டேன். செல்லு வந்து பார்த்துட்டேன். இந்த இது ஹாய் welcome வணக்கம் ஐயா. அந்த பெரிய பார்த்து வண்டி போட்டோம்.
ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். சும்மா ஒரு ட்ரிப்பு, எங்கேயும் போகல, சும்மா தான் ஜாலியா வெளியில போகலாமேன்னு சொல்லி பதனி குடிக்க வந்தோம். பதனி இல்லை, சீசன் முடிஞ்சு வச்சுட்டாங்க. அதனால நாங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். செல்ல கவ செல்லுலேயே உங்க கவனம் இருக்கட்டும் மக்கா.
பாத்தியா, செல்லை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன், எதையும் பார்க்கல. நீ வண்டியை முன்ன பார்த்து ஓட்டு. இண்டிகேட்டர் எரியுதா?
ஆமாம், கேமரா லைட்டை தொடச்சிட்டு வைக்கணும்.
ஃப்ரண்ட ஃப்ரண்ட் கேமரா வந்துருமா?
பேக்
பார்த்தோமா தொடச்சோமா?
ஆ ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
வாங்க பேசலாம். டீ சாப்பிடலாம்னா சுதர்சனம் தான் போகணும்.
கிடையாது. சுதர்சன் எந்த பக்கம் இருக்கு?
ஸ்ட்ரெயிட்டாக போய் அதே பக்கம் பார்த்துட்டு அதான் சுதர்சனம் தான் போகணும். டீ சாப்பிட்டே பேசலாம்.
அப்படியா?
ஆ
ரைட் சைடு வேண்டாமா?
வேணாம், ஸ்ட்ரெயிட்டாக
பேக் கேமரா தொடச்சி வைங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் பின்னாடி
ஆ போகலாம்.
வாங்க, நம்ம டீ சாப்பிட போகலாம்.
அன்பு நேயர்களே வாருங்கள், டீ சாப்பிடுவோம். யாருக்கெல்லாம் டீ பிடிக்கும்?
ஆக்கே பண்ணாம போங்க.
லாக் போடலையா?
அதுதான் கேமரா.
அப்படியா? ஆ.